அன்பே சிவம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு தலைப்பு பேசலாம். என்ன பேசலாம்?
இன்னைக்கு தலைவலியை பத்தி பேசிடலாம்.
தலைப்பே தலைவலி தான்.
ம்.
ஓகே, இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தலைவலி பாதிப்புகள் இருக்கிறது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
ம்.
என்னென்ன காரணங்கள்?
தலைவலிக்கு பொதுவா பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மை ஒரு காரணமா இருக்கு.
இரவு தூக்கங்கிறதாங்க நிறைய பேருக்கு வந்து தூக்கமின்மையினால் வர வரக்கூடிய தலைவலியாகவும் இருக்குது.
தலைவலி, ம் மலச்சிக்கல்.
வெயிலுக்கு போனால் வந்து தலைவலி வரக்கூடியது.
ஆ.
சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் காலைல ஏதோ ஒரு இந்த நிழல்லே இருந்துகிட்ருப்பாங்க. திடீர்னு வெயிலுக்கு போயாச்சு அப்படின்னா வெயிலோட ஹீட்டுனால வந்து திடீர்னு தலைவலி வந்துடும்.
ம், ம்.
அடுத்தது நீங்கள் என்ன சொல்லுங்கள்?
மலச்சிக்கல்.
மலச்சிக்கல். ஆமாம், மலச்சிக்கல்னால தலைவலி வருது.
ம்.
கூல் ட்ரிங்க்ஸ், அதாவது ரொம்ப குளிர்ச்சியான பொருட்கள் சாப்பிட்டாங்கன்னா தலைவலி வருது.
தலைவலி வருது.
இது மாதிரி வந்து பட்டியல் போட்டால் நீண்டுக்கிட்டே போகும்.
நீண்டுட்டே போகும்.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காத ஆட்களை பார்த்தா தலைவலி வந்துடும்.
தலைவலி வந்துரும்.
<laughs> ஐயோ அது அவனா தலைவலியாச்சு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்போ மனோ ரீதியாக சரி, ஸ்ட்ரெஸ்ஸு கூட ஒரு காரணம் தான்.
ம்.
ரொம்ப மன அழுத்தம், மன உளைச்சல்னால ஏதோ ஒரு காரணத்தினால வந்து வரக்கூடிய தலை, இனம் புரியாத தலைவலினே கூட சொல்லுவாங்க.
நிறைய.
இப்போ தலைவலியே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் இல்லை, பட்டியல் போட்டால் நீளம், பலவிதமான காரணங்களால தலைவலி வருது.
தலைவலி இருக்கு.
பொதுவாக நம்ம தலைப்பகுதிக்கு ரத்தமும் பிராணசக்தி ஆக்சிஜன் இருக்கு. அது சரியான அளவுக்கு ட்ராவல் பண்ணேன்னா கூட முதல்ல கொட்டாய் வரும். இப்போ அதுவே ரொம்ப பற்றாக்குறையாக இருந்தால் தலைவலியாக மாறும்.
ஓ!
இப்போ கெட்ட வாயுக்கள் ஒரு இடத்துல தேங்கிச்சுன்னா வலியை உண்டாக்குன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ தலையில் தேங்கிச்சுன்னா அது தலைவலியாக கூட அது மாறிடும். அப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தலைவலிக்கு காரணமாக இருக்குது.
இருக்கு.
ரைட். இப்போ இதையெல்லாம் வந்து இந்த தலைவலியை விட காரணம் தெரிஞ்சுக்கிறத விட அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது இருக்குங்க இல்லையா?
ரொம்ப முக்கியம். அதுதான் முக்கியம்.
ஆ ஆ ஆ இப்போ இதை எப்படி சரி செய்யலாம்?
ம்.
அப்போது அக்குபஞ்சர்லேயும் வர்மாலையும் அதற்கான தீர்வு ரொம்ப எளிமையான தீர்வாக சொன்னோம்னா இப்போ அவங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து அவங்களே செய்து கிளியர் பண்ணிக்குவாங்க இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஆனால் ரொம்ப எளிமையான வழிமுறைகள். நீங்கள் ஒரு அக்குபஞ்சர் இதில் வந்து சொல்லுங்கள்.
அக்குபஞ்சர்ல பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மோதிர விரல் நுனியில பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் வார்மர் அதோட சக்தி ஓட்ட பாதை வந்து இருக்கு.
ம் ம் ஆமாம், மோதிர விரலில் இந்த பக்கம் ட்ரிபிள் வார்மரோட சக்தி கோட்டை பாதைகள் போகுது.
ஆ பாதை இருக்கு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா, மோதிர விரல்ல இப்போ எந்த இடத்துல அப்படின்னா, இப்போ இந்த படத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து மோதிர விரல்.
ம் ஆமாம், நகத்துடைய இது நகத்தினுடைய ம் ஓ ரைட்.
இதில ரெண்டு பக்கமும் அந்த பாயிண்ட் இருக்கு. நகத்தோட நுனிகள்ல.
இந்த பிக்சர் நல்லா கிளியராக தெரியுது.
ம்.
ரெண்டு ம நகத்தோடைய ரெண்டு பக்கத்துலேயும் பக்க பாகத்துலேயும் அது ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வச்சு
ஆ லயும் அழுத்தம் குடுக்குற மாரி, ஆ நம்மளோட நம்மளோட கட்டை விரலையும், ஆள்காட்டி விரலையும் வச்சு இப்படி விட்டு விட்டு ப்ரெஸ் குடுக்கணும். இப்படி அழுத்தம் குடுக்கணும்.
எவ்வளோ நேரம்?
ஒரு மூணு நிமிடம் வரை குடுக்கலாம்.
ம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொடுக்கலாம்.
ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் குடுக்கலாம்.
அது ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி கூட செய்யலாம்.
தாராளமா நீங்க இந்த கையிலயும் பண்ணலாம், இந்த கையிலயும் பண்ணலாம்.
ஓகே. ஓ ஓ ஓ
இப்படி அழுத்தம் கொடுக்கறதுனால
சரி, இப்படி பண்ணும்போது ஒரு இரண்டுலேருந்து மூன்று நிமிடங்களில் வந்து தலைவலி வந்து குணமாயிரும்.
தலைவலியிலிருந்து விடுபடலாம்.
ஆமாம், இது ஒரு அருமையான பாயிண்ட்டு. இப்போ நம்ம வந்து வர்மாவில் வந்து அதே மாதிரி ஒரு பயிற்சி, வர்ம புள்ளிகளை அழுத்தம் கொடுக்கறதுனால வந்து இந்த தலைவலி வந்து ஈஸியாக குணப்படுத்திட முடியும்.
ம். ம்.
அதற்கான இது வந்து பார்த்திங்கன்னா திலர்த்த காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்முடைய பொட்டு வைக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லைங்களா, புருவ மத்தின்னு சொல்லக்கூடியது பொட்டு வைக்கக்கூடிய இடத்துல ஆள்காட்டி விரலால் இதில் வந்து மிதமான அழுத்தம், ஒரு கடிகார சுற்று சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பதினோரு முறை ஒரு மிதமான அழுத்தம் கொடுக்கலாம்.
ஓ! புருவ மத்தி. ஆ.
அதில் எதிர் சுற்றுலையும் வந்து ஒரு பதினோரு முறை கொடுக்கலாம். இது மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் வந்து உடனே வந்து குறைஞ்சிரும்.
ஓ! குறைஞ்சு.
ஆமாம், இது இந்த பக்கம் திலர்த்த காலம் என் பாருங்க, இந்த இடம் திலர்த்த காலம்னு சொன்னேன் இல்லையா. இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. இது இன்னும் வந்து யாருக்கு பயன்படும் கேட்டிங்கன்னா, அதிகமாக சிஸ்டம் ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது கேட்ஜெட்ஸில் வந்து வேலை செய்கிறவங்க, இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் நிறைய வேலை செய்கிறாங்க இல்லையா.
ம்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்கள் வந்து அதிகமாக சோர்ந்து போகும், கண்களை வலி உண்டாக்கும், அதனால் வரக்கூடிய தலைவலியாக இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு அதை வந்து சரி செய்யறதுக்கான ஒரு வர்ம புள்ளி இருக்குங்க.
ஓ!
மின்வெட்டி காலம் அப்படின்னு பேர்.
ம், ம், ம்.
அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், நம்முடைய புருவத்திலேருந்து மூக்குடைய இதுக்கு தண்டுவடத்து நேர் இப்படி வருது இல்லையா, இந்த இதில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தலைகீழ் எல் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பக்கம் ரெண்டு பக்கம் கைகளை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, ஆ. ஆமா. ம், ம், ம்.
ஏன் என்னுடைய கைகளை கவனிங்க, இந்த இடத்துல பாருங்கள், புருவத்திலிருந்து இது கீழே உள்ளே வந்தாச்சுன்னா ஒரு பள்ளம் மாதிரியான ஒரு பகுதி இருக்குல்ல, ஒரு குகை மாதிரியான ஒரு பகுதி.
ம், ம், ம். பகுதி இருக்கு.
இந்த இடத்துல உங்களுடைய ரெண்டு ஆட்காட்டி விரலையும் வைத்துக்கொண்டு பாருங்க, ஒரு மிதமான அழுத்தம். இப்போ திலர்த்த காலத்துக்கு அழுத்தம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு மிதமான அழுத்தம் ஒரு பதினோரு சுற்று வலச்சுற்றும் பதினோரு சுற்று இடச்சுற்றும் பண்ணினீங்கன்னா இது தலைவலியை வந்து உடனே போக்கிடும்.
ஆ, அதே மாதிரி.
அதே மாதிரி கண்களுக்கு ரொம்ப புத்துணர்வு கொடுக்கும். இப்போ நீண்ட நேரம் வந்து கண்களுக்கான வேலை கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண் சோர்வெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் போக்கி புத்துணர்வு உண்டாக்கக்கூடியது, தலைவலியும் போக்கும்.
ஓ! ம். ஓ!
இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஆமாம், அந்த ரெண்டு வர்ம புள்ளிகளையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
விஷ்
பொதுவாக வந்து தலைவலி இருக்கக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் ஓய்வு எடுத்தாலும் கூட சரியாயிடும்.
ம்.
அதிகமான தலைவலி எப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எந்த வேலைக்குள்ளே போனீங்கன்னா கண் கூடுதல் எரிச்சலை உண்டாக்கும், அந்த வேலையில் ஒரு ஈடுபாடு இருக்காது.
ம்.
இந்த வர்ம புள்ளிகள், அக்குபஞ்சர் புள்ளிகளை நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, இதையெல்லாம் பயன்படுத்தும் போது உடனே ரிலீஃப் கிடைக்கும். தேவைக்கு ஓய்வும் எடுத்துக்கோங்க, ஓய்வு தேவைப்பட்டதுன்னு அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓ!
ஓகே, இந்த விஷயங்கள் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன்.
ம்.
ஓகே, இப்போ அக்குபஞ்சர்லேயும் வர்மாவிலையும் வந்து பார்த்தா இதுக்கான தலைவலி நீக்குவதற்கான புள்ளிகளை நம்ம பார்த்தாச்சு, எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டோம்.
பார்த்தாச்சு. ம்.
இது இல்லாமல் ஹோம் ரெமடின்னு சொல்லக்கூடிய எளிய வீட்டு வைத்தியம் ஏதாவது இருந்தால் அதையும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம சொல்லிட்டா பயனுள்ளதாக.
ஆமா. ஓ! தாராளமா இருக்கு. இந்த ஓமம் இருக்கு இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
ஓமத்த வந்து அரைச்சு நம்மளோட முன் நெற்றி பக்கம் இப்படி வந்து ஒரு பத்து மாதிரி போட்டு விடும்போது பார்த்தீங்கன்னா, ஆ போட்டுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலைவலியிலிருந்து சீக்கிரமாக விடுபடலாம்.
ம் ம் ஓ, அந்த விபூதியெல்லாம் போட்டு மாதிரி அதாவது இந்த இந்த இடம் ஃபுல்லாக நெற்றி பகுதி பகுதி முழுவதுமே வந்து ஆமாம்.
முழுவதும் பத்து போட்டுக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி பின் கழு பின் தலைவலி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தில் பின்னாடியும் போட்டுக்கலாம்.
இந்த இடத்துல எப்படி முடியெல்லாம் இருக்கக்கூடிய இடம் மாதிரி?
ஆ முடியிலிருந்து கீழே ஒரு ரெண்டு பாயிண்ட்.
ஓ, சரி சரி.
ஆ ஆ பின்னாடி வரக்கூடிய பகுதியிலையும் அப்படியே இதே மாதிரி பத்து மாதிரி போட்டு விட்டால் தலைவலியிலிருந்து விடுபடலாம்.
அதாவது பக்கவாட்டில், அதாவது காத காதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். ஓகே ஓகே. ஓமத்தை நீர் விட்டு அரைச்சி போட்டுக்கலாம்.
போடணும். ம்.
இதை செய்துட்டா வந்து அவங்க தலைவலி நீங்கி அதை போட்டுவிட்டு அப்படியே விட்டுடலாம் தானே?
தலைவலியிலிருந்து தாராளமாக விடலாம்.
எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படி ஏதாவது கணக்கு?
அப்படியெல்லாம் இல்லை, அதுவே காஞ்சி உதிர்ந்துரும். நம்ம மறுபடியும் வேண்டாம் அப்படின்னா கழுவிடலாம்.
ஓகே ஓகே. ஆ தொடச்சி கூட இது பண்ணிடலாம்.
ம்.
ஓம்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீர் கெட்ட நீரெலாம் இருக்குது இல்லைங்களா, அதை கூட உறிஞ்சும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அதையெல்லாம் உறிஞ்சு.
ஓகே, மிக அருமையான ஒரு டிப்ஸ்.
ம்.
ஓகே, இதோட இந்த இதனை பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.
வணக்கம்.